ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டு சித்ரா பவுர்ணமி எப்போ வருது, அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வருஷத்துக்கு பன்னிரெண்டு பௌர்ணமி வரும், மாதத்துக்கு ஒரு பௌர்ணமி வரும். எல்லா பௌர்ணமியும் எல்லாமே விசேஷ நாட்கள் தான். சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதம் விசாகம், ஆனி மாதம் சாவித்திரி விரதம், ஆடி மாதம் கோபத்ம விரதம், ஆவணி அவிட்டம், புரட்டாசி உமா மகேஸ்வர விரதம், ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீப திருநாள், மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், தை பூசம், மாசி மகம், பங்குனி உத்தரம். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி ஆகிய இரண்டு நாளுமே பௌர்ணமிக்கு உரிய வழிபாட்டுக்கு உரிய நாள். பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுடைய வழிபாடு, சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்ற மலை மீது வழிபாடு, அதே மாதிரி அந்த மலையை கிரிவலம் வந்து வழிபடுதல், அப்படி பல வழிபாடுகள் சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தோடு இணைந்து வரும் பௌர்ணமி நாள் தான் சித்ரா பௌர்ணமி. இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றது அதிக பலனை கொடுக்கும். கிரிவலம் போக முடியாதவங்க நம்ம வீட்டிலையே திருவண்ணாமலையை கணக்கில் வச்சு அஷ்டலிங்கங்களுக்கும் நடுநாயகமாக எம்பெருமான் ஜோதி பிழம்பாக நமக்கு காட்சி தராரு. அதனால் ஒரு ஒன்பது அகல் விளக்கை எடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் வட்டமாக எட்டு திசைகளையும் பார்க்குற மாதிரி எட்டு விளக்கு வச்சு நடுவில் ஒரு விளக்கு, அதை சிவமாக பாவித்து அந்த ஒன்பது விளக்கிலையும் நெய் ஊற்றினால் ரொம்ப விசேஷம். ஒன்பதுலேயும் நெய் ஊற்ற முடியாது அப்படின்னா எட்டு விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு நடுவில் ஒரு விளக்கில் மட்டுமாவது நெய் ஊற்றணும். இந்த விளக்குகளுக்கு மலர் வைத்து விளக்கேற்றி நாம் அதை இறைவனுடைய ஜோதி சொரூபமாக பாவித்து, எம்பெருமானே எங்களால் அங்கே வந்து கிரிவலம் செய்ய முடியலை, அதனால் அந்த கிரிவலம் செய்யக்கூடிய பலனை எங்களுக்கு அருளணும் அப்படின்னு மாலை ஏழு மணிக்கு மேலே, அதாவது சந்திரன் உதயமான பிறகு உங்கள் வீட்டு மொட்டை மாடிலேயோ அல்லது நிலா எந்த இடத்துல தெரியுமோ அந்த இடத்துல அந்த விளக்குகளை வச்சு அந்த விளக்குகளை மூணு முறை வலமாக வந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி அண்ணாமலையாரை நாம் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணணும். பொதுவாக தீபத்துக்கு போய் நேராக பார்க்கறது வழக்கம், சித்ரா பௌர்ணமிக்கு நேரில் போகிறது வழக்கம். ஆனால் போக முடியாதவங்க போக முடியலையே போக முடியலேன்னு கவலைப்படாமல் இப்படி செய்தால் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் வந்த பலன் நமக்கு பெற்று தரும். இந்த தீபத்தை சந்திரனுக்கும் காட்டி சந்திரனையும் நாம் வழிபாடு பண்ணணும். அடுத்தது இந்த சித்ரா பௌர்ணமிக்குரிய இன்னொரு வழிபாடு சித்திரகுப்த வழிபாடு. இந்த சித்திரகுப்தனை எதுக்கு வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பலரும் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்தால் நம்முடைய பாவத்தை எல்லாம் மாற்றி எழுதுவார், அவர் தான் கணக்கு எழுதுகிறவர், நம்ம பாவங்களை குறைச்சி எழுதி புண்ணிய கணக்கை அதிகமாக எழுதுவார் அப்படின்னு நினச்சா அது தவறு. சித்திரகுப்தருக்கு விரதம் இருந்து என்னுடைய பாவங்களை குறைத்து புண்ணியம் அதிகரிக்கக்கூடிய எண்ணத்தை எனக்கு கொடு அப்படின்னு தான் வேண்டணும். சித்திரகுப்த வழிபாடு மாலை நேரத்தில் நெய் விளக்கேற்றி பால் இல்லாத உணவுகள், தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், சித்திர அன்னங்கள், விரத விதவிதமான கலவை சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் செய்து வைத்து என்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய பாவத்திற்கு என்னை ஆளாக்குகின்ற தீய எண்ணங்களை குறைத்து புண்ணியத்தை அதிகப்படுத்தக்கூடிய நல்ல எண்ணங்களை என்னுடைய மனதில் மேம்படுத்தி தாருங்கள் அப்படின்னு தான் அவர்கிட்ட நாம் வேண்டணும். வேண்டிக்கிட்டு தூப தீப ஆராதனை காட்டணும். காட்டிட்டு அப்படியே அந்த கலவை சாதத்தையும் தீபாராதனை தட்டையும் எடுத்துக்கிட்டு போய் வெளியில் வந்து நிலவு எங்கே தெரியுமோ அந்த இடத்துல அந்த சாதத்தை சந்திரனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அவருக்கும் தூப தீப ஆராதனை காட்டிட்டு அவரையும் நாம் வழிபாடு பண்ணணும். ஏன் சந்திரனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நவகிரகங்களில் சந்திரனும் ஒருத்தர். அவர் மனோகாரகன் அப்படின்னு பேசப்படுறவர். ஒரு மனிதன் தெளிந்த மனநிலையில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு உதவக்கூடியவன் சந்திரன் மட்டுமே. அவருக்கு மனதை தெளிவுபடுத்தவும் தெரியும், நல்லா குழப்பி விடவும் தெரியும். சந்திரன் ஒருவனுடைய ஜாதகத்தில் சரியான நிலையில் இருந்தால் அவர் ஒரு தெளிவான நோக்கத்தோடு பிரயாணம் பண்ணுவார். சந்திரன் அவருக்கு ஏதாவது கொஞ்சம் சரியில்லை அப்படின்னாலும் மனசில் தெளிவு இருக்காது, மனசில் குழப்பம் இருக்கும். குழப்பம் இருந்தால் செய்கிற செயல்லையும் குழப்பம் இருக்கும். அப்போ ஒரு தெளிவற்ற மனநிலை, குழப்பமான மனநிலை, மனசில் ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சந்திர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப காலமாக நம்முடைய பெரியவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வழிபாடு தான். பௌர்ணமிக்கு பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்காவது தூப தீப ஆராதனை காட்டி வழிபாடு பண்ணுங்க. இந்த நாளில் சத்திய நாராயணர் பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பூஜை செய்கிறது எப்படி, அந்த கதைகளை அடுத்த பதிவில் நான் கூறுறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூஜையை செய்யுங்க. நிலவை வழிபாடு செய்துட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்யலாம். அதன் பிறகு அன்னதானம் கட்டாயம் ரெண்டு பேருக்காவது செய்யணும். அதோட நோட்டு பேனா வாங்கி தானம் செய்யலாம். ஏன்னா ஏடும் எழுத்தாணியும் சித்திரகுப்தனுக்கு உண்டான பொருட்கள். அதனால் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு பேனா வாங்கி தானம் செய்யலாம்.
இந்த வழிபாடெல்லாம் பண்ணினா என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல மனசில் ஒரு தெளிவு பிறக்கும். மனதில் உள்ள சஞ்சலம் நீங்கும், மனம் உறுதி பெறும், நோய்கள் அகலும், வறுமை நீங்கும், நம்முடைய குழந்தைகளுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், வாழ்க்கையில் பல நலன்களையும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் எளிமையான வழிபாடாக செய்யலாம். இந்த ஆண்டு சித்ரா பவுர்ணமி சித்திரை மாதம் பத்தாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு வருது. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலையில் நாலு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு தொடங்கி இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை பௌர்ணமி திதி இருக்குது. இதில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி தான் சித்ரா பவுர்ணமி கொண்டாடப்படுது. அன்று சிவபெருமானையும் சித்திரகுப்தனையும் சந்திரனும் வணங்கி வழிபட்டு அவர்களின் அருளை முழுமையாக பெற்று மகிழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.